வெள்ளரிக்காயை ஏன் வெயில் காலத்துல கட்டாயம் சாப்பிடணும், இதோட உண்மை காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வெயில் காலத்தை ரொம்ப சுலபமா கையாள சில வழிகள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது உணவுப் பொருட்கள் தான். சில வகையான காய்கறிகள், பழங்கள் இதை சாப்பிட்டு வந்தாலே எளிதா நம்ம இந்த கொடூர வெயில சமாளிச்சிடலாம். முக்கியமா வெள்ளரிக்காய் போன்ற உணவுப் பொருட்களை நம்ம வெயில் காலங்கள்ல கட்டாயம் சாப்பிடணும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. வெயிலை எதிர்க்க வெயில் காலத்துல உடலோட எதிர்ப்பு சக்தி மண்டலம் ரொம்ப வலுவா இருக்கணும். இல்லைன்னா பலவித நோய்களோட கூடாரமா நம்மளோட உடல் மாறிடும். இதுக்கு வெள்ளரிக்காய் தான் சிறந்த தீர்வா இருக்கு. உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்ற ரொம்ப சிறந்த வழி என்னன்னா வெள்ளரிக்காய் தான். அதுவும் வெயில் காலங்கள்ல அதிக அளவு உடலோட உள்ளுறுப்புகள்ல அழுக்குகள் சேர்ந்திருக்கும். இதை முழுமையா வெளியேற்ற கோடை காலங்கள்ல வெள்ளரிக்காய் சாப்பிட்டு வந்தாலே போதும்.
இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
உடல்ல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டா மரணம் கூட நேரும். இதை தடுக்க மிக சிறந்த வழி என்னன்னா வெள்ளரிக்காய் தான். வெள்ளரிக்காயில கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீத அளவுக்கு நீர்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால இதை தினமும் நீங்க சாப்பிட்டு வரலாம். வெள்ளரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால உடல்ல நீர்ச்சத்து அதிகரிக்கிறதோட ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு உடலோட இயக்கம் ரொம்ப சீரா இருக்கும். நார்ச்சத்து, பொட்டாசியம் அப்புறம் மக்னீசியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவு வெள்ளரிக்காயில நிறைஞ்சிருக்கிறதுனால உடலுக்கு வலு சேர்க்குது. முக்கியமா ரத்த அழுத்தத்தை குறைக்க இது அதிக அளவுல உதவுது. இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் வெள்ளரிக்காய் சிறந்த உணவா இருக்கு. நீங்க வெளில போயிட்டு வந்தீங்கன்னா சூரியனோட வெப்பம் உங்களை மோசமான நிலைமைக்கு தள்ளுனா இனி கவலைப்படாதீங்க. எப்பவும் உடலை குளிர்ச்சியா வச்சுக்க தினமும் ஒரு வெள்ளரிக்காய் சாப்பிட்டுவாங்க. நீங்க வெள்ளரிக்காய் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க உடல்ல உள்ள தேவையற்ற கொழுப்புகள் எல்லாம் குறைஞ்சு உடலோட எடையும் விரைவா குறையும். மற்ற காலங்களை விட வெயில் காலத்துல நம்மளோட உடலானது ரொம்ப விரைவாவே சோர்வடைஞ்சிரும். உடலுக்கு உடனடி ஆற்றலை தரத்துக்கு வெள்ளரிக்காய் ஒன்னே போதும். மூளையோட திறனையும் சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் ரொம்ப உதவியா இருக்கு. வயிற்று பகுதியில உற்பத்தி ஆகக்கூடிய எண்ணற்ற அளவிலான வெப்பத்தை குறைக்க வெள்ளரிக்காய் சாப்பிட்டாலே போதும். வெயில் காலத்துல அதிக அளவு வெள்ளரிக்காய் சாப்பிட்டா உடல் முழுக்க வெப்பம் தணிய வாய்ப்பு இருக்கு. வெள்ளரிக்காயை சிறு சிறு துண்டுகளா நறுக்கி கண் பகுதியில ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்தீங்கன்னா கண் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும். அதோட கண் எரிச்சல் அப்புறம் கருவளையம் வராமலும் தடுக்குது. முகத்தோட அழகை பாதுகாக்கவும் வெள்ளரிக்காய் பயன்படுது. ஒரு துண்டு வெள்ளரிக்காயோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து அரைச்சி முகம் அப்புறம் கை கால் பகுதியில தடவிட்டு வந்தீங்கன்னா முகம் ரொம்ப பிரகாசமா இருக்கும். அப்புறம் தோலும் ரொம்ப மென்மையா இருக்கும். இது வரைக்கும் எங்க வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.